தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள வரலட்சுமி கிழங்கு மற்றும் மக்காசோள அரவை ஆலை கடந்த 30 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. ஆலையின் நிர்வாகம் ஆற்றங்கரையில் சட்டவிரோதமாக ஆற்றங்கரையை ஆக்கிரமிப்பு செய்து 5 ஏக்கரில் 100 அடி ஆழம் கொண்ட பெரிய கிணறு அமைத்து கிணற்றில் இருந்து கனிம பொருட்கள் வெட்டி எடுத்து வெளிச்சந்தையில் விற்பதாகவும், நிலத்தடி நீர் எடுத்து ஆலைக்கு பயன்படுத்துவதாகவும், ஆற்றங்கரையை உடைத்து துளையிட்டு ஆற்று நீரை திருடுவது, சுத்திகரிக்கப்படாத ரசாயன கழிவுகளை வெளியேற்றி விவசாய நிலத்தையும் நீர்நிலைகளை மாசுபடுத்துவது உள்ளிட்ட பல்வேறு மோசடி வேலைகளில் ஈடுபட்டு வரும் ஆலை நிர்வாகத்தை கண்டித்து பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். நிலத்தடி நீர், குடிநீர், விவசாயம், கால்நடைகள், பொது சுகாதாரம், சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் மற்றும் கால்நடைகளுக்கும் பலவித தொற்று நோய்கள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தகவல் தெரிவித்தனர். விவசாயிகள் பலமுறை அரசுக்கு புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என வரலட்சுமி ஆணையின் முன்பு விவசாயிகள் மேம்பாட்டு நல சங்கம், தமிழக அரசு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உள்ளிட்ட சங்கங்களை சேர்ந்த விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்த திருட்டு தவறானது, இதற்கு காரண விளக்கம் தர வேண்டும். வரலட்சுமி நிர்வாகம் இந்த ஆலையை வாங்கி இயங்கிக்கிட்டு இருக்குது. அது மக்களின் அன்றாட புழக்கத்திற்கு கூட பயன்படாத நீராகிவிட்டது. குடிக்க தண்ணி இல்லாம இந்த தண்ணிய புழங்கறதுக்கு பயன்படுத்த முடியாம, புழக்கம் என்றால் உங்களுக்கு தெரியும், கை கால் முகம் அலம்ப முடியாது, பல் விளக்க முடியாது. தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம். ஆலை நிர்வாகமே அராஜகத்தை நிறுத்திவிடு, ஆழ்கிணற்றை மூடிவிடு, அதிகாரிகளை கைக்குள் போடாதே, அதிகாரிகளை துணை போகாதே, அக்கிரமத்துக்கு துணை போகாதே. போராடுவோம், போராடுவோம், தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம்.
அரசு அதிகாரிகளே, எங்கள் கோரிக்கைகளை செவிமடுத்து தீர்வு கொடுங்கள்.
எங்கள் கோரிக்கைகளை செவிமடுத்து தீர்வு கொடுங்கள். மாவட்ட ஆட்சியரே, கோட்டாட்சியரே, வட்டாட்சியரே, வாங்குகின்ற சம்பளத்திற்கு
மாவட்ட ஆட்சியரே, கோட்டாட்சியரே, வட்டாட்சியரே, வாங்குகின்ற சம்பளத்திற்கு வேலை செய்யுங்கள்.
வேலை செய்யுங்கள், கையூட்டுக்கு துணை போகாதீர்கள், அக்கிரமத்துக்கு துணை போகாதீர்கள்.
கையூட்டுக்கு துணை போகாதீர்கள். அக்கிரமத்துக்கு துணை போகாதீர்கள். பாதுகாப்பு கொடுங்கள்.
எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை போராடுவோம், தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம்.
எங்கள் கோரிக்கைகளை போராடுவோம், போராடுவோம். தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம்.
பஞ்சமி நிலத்தை திருப்பிக் கொடு,
பஞ்சமி நிலத்தை திருப்பிக் கொடு. வாழ்வாதாரத்தை கெடுக்காதே.
கெடுக்காதே, ஆலையை வேறு இடத்துக்கு அப்புறப்படுத்து.
ஆலையை வேறு இடத்திற்கு அப்புறப்படுத்து.
எங்கள் கோரிக்கை தீரும் வரை, தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம்.
எங்கள் கோரிக்கை தீரும் வரை, தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம்.
ஆலையை எதிர்த்து போராடுவோம்.
ஆலையை எதிர்த்து போராடுவோம்.
அதிகாரிகளை எதிர்த்து போராடுவோம்.
அதிகாரிகளை எதிர்த்து போராடுவோம்.
எங்களது போராட்டம் ஓயப்போவதில்லை.
எங்களது போராட்டம் ஓயப்போவதில்லை.
அடுத்த கட்ட போராட்டம் மாவட்ட அளவில் நடக்கும்.
அடுத்த கட்ட போராட்டம் மாவட்ட அளவில் நடக்கும்.
அடுத்த கட்ட போராட்டம் மாநில அளவில் நடக்கும்.
அடுத்த கட்ட போராட்டம் மாநில அளவில் நடக்கும்.
தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம்.
தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம்.